அண்மை செய்தி. நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் சரத்குமாருக்கு அதிகாரம் உள்ளதென தேர்தல் நிலைப்பாடு குறித்து நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தற்போது கிடைத்த அண்மை செய்தி. நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க சமத்துவ மக்கள் கட்சித் தலைவர் சரத்குமாருக்கு அதிகாரம் உள்ளதென தேர்தல் நிலைப்பாடு குறித்து நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் ஒருமனதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மண்டல மாவட்ட செயலாளர்கள், பொறுப்பாளர்கள் பங்கேற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமாருக்கு அதிகாரம் உள்ளதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விரிவான விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. நாடாளுமன்ற தேர்தலில் தற்பொழுது அனைத்து கட்சிகளுமே தீவிரமாக ஈடுபட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் அகில இந்திய சமத்துவ கட்சி தலையும் தேர்தல் பணிகளை தற்பொழுது தீவிரப்படுத்தி இருக்கிறது. அதன் கட்சி தலைவராக இருக்கக்கூடிய சரத்குமார் அவர்களுக்கு பொதுக்குழுவானது அதிகாரம் வழங்கி தற்பொழுது ஒருமனதாக தீர்மானமானது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சரத்குமார் அவர்கள் வந்துட்டு பார்த்தோமேயானால் அதிமுக அல்லது பாஜக கூட்டணியில் இணைவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அவருக்கு தென்காசி அல்லது திருநெல்வேலி இரண்டு தொகுதிகள் வந்துட்டு கேட்டுக்கொண்டிருக்கிறார். அவருக்கு எந்த கட்சி தருகிறதோ அந்த கூட்டணியில் இணைவதற்கான அனைத்து வித பணிகளையும் அவர் தற்பொழுது தீவிரமாக முன்னெடுத்து வருகிறார். குறிப்பாக அவர் தற்பொழுது சமத்துவ மக்கள் கட்சியானது நாடாளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் கணிசமான வாக்குகள் இருக்கிறது. அதை மையப்படுத்தி தற்பொழுது அவர்கள் பேச்சுவார்த்தையை தற்பொழுது துவங்கி இருக்கின்றனர். இதற்கான கூட்டணி பேச்சுவார்த்தை இன்னும் ஒரு சில தினங்களில் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.